நவ கிரகங்களில் இளவரசனாக விளங்கக்கூடிய புதன் பகவான் ரொம்ப குறுகிய காலத்தில் தன்னோட இடத்தை மாற்றக்கூடியவர். ஜனவரி பதினாலாம் தேதி சூரியன் மகர ராசியில் பயிற்சி ஆனார். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி அஞ்சாம் தேதி, அதாவது இன்னைக்கு புதனும் மகர ராசிக்குள்ளே நுழையிறதுனால மீண்டும் மகரத்தில் புதாதித்ய யோகம் உருவாகுது. இந்த நிலையில் புதன் பயிற்சி மற்றும் அதனால் உருவாகக்கூடிய புதாத்திய யோகத்தினால குறிப்பிட்ட ஏழு ராசிக்கு நல்ல பலன்கள் வந்து கிடைக்க போகுதுங்க. அந்த ஏழு ராசிகள் யார், என்ன நன்மைகள் அவங்களுக்கு கிடைக்க போகுது, அதை அவங்க எப்படி பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. மொதல் ராசிக்காரவங்க யாருன்னா மேச ராசிக்காரவங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெறுவீங்க. நல்ல நிதி நன்மைகளையும் பெறலாம். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். பணியிடத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். இதெல்லாம் மேச ராசிக்கு கிடைக்குங்க. அடுத்ததாக எந்த ராசின்னு கேட்டிங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க. தந்தையோட உதவியோட பல பணிகளை முடிக்க முடியும். முதலீட்டிலிருந்து லாபம் ஈட்டவும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் அதிகாரிகள் சக ஊழியர்கள் கிட்ட இருந்து முழு ஆதரவையும் பெறுவீங்க. பணியிடத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். மற்றவங்களுக்கு உதவ தயாராக இருங்க. குழந்தைகளோட சாதனைகளை பற்றி பெருமைப்படுவீங்க. வெளிநாடு பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசிக்காரவங்க சிம்ம ராசிக்காரவங்க. அதிக நன்மைகளை அளிக்கும் பங்குச்சந்தை தொடர்பான வேலைகளை செய்தால் நன்மைகள் கிடைக்கும். புதிய இடத்துல வேலையும் கிடைக்கும், வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகளோட படிப்பில் ஏற்படும் முன்னேற்றத்தினால திருப்தி அடைவீங்க. பணவரவு அதிகமாக இருக்கும். கன்னி ராசிக்காரவங்களுக்கு வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியான தருணங்களை செலவிட முடியும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். குழந்தைகள்னால நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வசதிகள் அதிகரிக்கும். பண வரவு அதிகரிக்கும். தொழிலில் நல்ல லாபமும் கிடைக்கும். அடுத்த ராசிக்காரவங்க துலாம் ராசிக்காரவங்க. லாபகரமானதாக இருக்கும். பதவி, கௌரவம் இதெல்லாம் வந்து கிடைக்கப்பெறும். வேலை செய்யக்கூடிய இடத்துல கடின உழைப்பை மேல் அதிகாரி, சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க.
சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பேச்சாற்றல் மேன்மையடையும். எதிரிகளை சமாளிப்பதில் வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்தில் திடீர் உயர்வு ஏற்படும். இது நன்மை நிறைந்த. அடுத்த ராசிக்காரவங்க மகர ராசிக்காரவங்க. இவங்க தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகரிக்கும். துணைவருடனான உறவு வலுப்படும். இந்த காலகட்டத்தில் மரியாதையும் கௌரவமும் கிடைக்கும். பணவரவு அதிகமாகும். நிதி ரீதியாக வலுவாக இருப்பீங்க. செலவுகளையும் கட்டுப்படுத்தலாம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கும்பராசிக்காரவங்களுக்கு பல நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாக நடந்து முடியும். ஆளுமை மேம்படும். வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணை உறவுகள் நன்றாக இருக்கும். இருவருக்கும் இடையே நல்ல ஒருங்கிணைப்பு இருக்கும். உறவுகள் வலுவாகலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.